Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை ஏசாயா 53வது அதிகாரம் 10வது வசனம். Isaiah chapter 53 verse 10. கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினால் வாய்க்கும். The will of the Lord shall prosper in his hand. Hallelujah. ஒரு நபர் இருந்தார். அவர் தன்னுடைய வாழ்க்கையில ஒரு காரியத்தை ஆண்டவர்கிட்ட தெரியப்படுத்தினார். ஆண்டவரே, நான் இந்த காரியத்தை நான் செய்ய போகிறேன், நீங்க எனக்கு இதுல ஒரு சக்சஸை கொடுங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட தெரியப்படுத்தி ஜெபம் பண்ணினார். அவர் நல்ல அனுதினமும் ஜெபிப்பார், நல்ல வேதம் வாசிப்பார், நல்ல ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு போவார். உடனே அவருக்குள்ள ஒரு சந்தோஷம், நான் நல்ல கர்த்தருக்குள்ள தான் இருக்கிறேன், நான் கேட்கறத எப்படியாச்சும் கர்த்தர் தந்துருவாரு அப்படின்னு சொல்லி அவருக்குள்ள ஒரு நம்பிக்கை, ஒரு விசுவாசத்தோட அவர் ஜெபம் பண்ணிட்டாரு. ஆனா கர்த்தர் அந்த காரியத்தை வாய்க்க பண்ணவே இல்லை. உடனே அவருக்குள்ள ஒரு கோபம், நான் தான் ஒழுங்கா ஜெபிக்கிறேனே, நான் தான் வேதம் வாசிக்கிறேனே, நான் தான் ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு நான் போகிறேனே, ஒரு வாரமும் தவறாம நான் போகிறேனே, அப்புறம் ஏன் நான் கேட்டதை நீங்க எனக்கு செய்யலை அப்படின்னு சொல்லி அவருக்குள்ள ஒரு ஏக்கம், ஒரு விதமான கோபப்பட ஆரம்பிச்சிட்டாரு அவரு. உடனே ஒரு நாள் கர்த்தர் சொன்னாராம், மகனே, இது நீ விருப்பப்பட்டு நீ கேட்கிற, ஆனா இது என்னுடைய சித்தம் இல்லை, உனக்கு இது சரியாக இருக்காது, என்னுடைய சித்தத்தின்படி நீ வாழு, உனக்கு எல்லாவற்றையுமே சரியானதாக தான் இருக்கும், நானே எல்லா காரியத்தையும் வாய்க்க செய்வேன்னு சொல்லி கர்த்தர் அவங்களோட பேசினாராம். உடனே அந்த நபர் உடனே ஆண்டவர்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டார். ஆண்டவரே, என்னை மன்னிங்க, நான் என் விருப்பத்தை மட்டும் நினைச்சு நான் ஆண்டவரே நான் ஃபோக்கஸ் பண்ணி நான் ஜெபம் பண்ணேன், உம்முடைய சித்தத்தை பத்தி நான் ஆண்டவரே யோசிக்க மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டாராம். அதே போலதான் உங்களுடைய வாழ்க்கையிலும் நீங்க கேட்கின்ற காரியம் அது கர்த்தருக்கு பிரியமுள்ளதாக இருக்கா, கர்த்தர் சித்தத்தின்படி தான் அந்த காரியம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க ஜெபம் பண்ணணும். அப்போ நீங்க அப்படி நீங்க ஜெபிக்கும் பொழுதுதான் கர்த்தருக்கு சித்தமானால் அந்த காரியம் வாய்க்கும், கர்த்தரே அந்த காரியத்தை வாய்க்க செய்வார். அப்போ மற்ற காரியங்கள், சில காரியங்கள் நம்ம கேட்கறதெல்லாம் நமக்கு நடக்கலை அப்படின்னா நம்ம சோர்ந்து போகக்கூடாது. அது தேவ சித்தம் இல்லை, கர்த்தருடைய சித்தத்தின்படி இல்லை அப்படின்னு சொல்லி அதை நம்ம ஏற்றுக்கொண்டு கர்த்தருடைய சித்தத்துக்கு கீழ்ப்படிந்து நம்ம போகும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை பார்ப்பீங்க. சோர்ந்து போகாம ஜெபம் பண்ணுங்க, கர்த்தருடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுங்க. கர்த்தருடைய சித்தத்தின்படி நடக்கின்ற ஒவ்வொரு காரியங்களும் நிச்சயமா உங்களுக்கு ஆசீர்வாதமானதாக இருக்கும். நம்ம எல்லாரும் கண்களை மூடி நம்ம ஜெபிக்கலாமா? கர்த்தாவே ஏசப்பா, உம்முடைய சித்தத்தின்படி செய்யறதுக்கு எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஆண்டவரே ஏசப்பா, உம்முடைய சித்தத்தின்படி தகப்பனே ஒவ்வொரு காரியத்தையும் செய்ய எங்களுக்கு கற்றுக் கொடுங்க. ஆண்டவரே, நீங்க தகப்பனே என்ன காரியம் சித்தம் வச்சிருக்கிறீங்களோ அந்த காரியங்கள் வாய்க்கட்டும், நீங்க மகிமைப்படுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தருக்கு சித்தமானது நிச்சயம் வாய்க்கும், ஆசீர்வாதமாக இருப்பீங்க. God bless you. Have a blessed day.